மாமா கொஞ்சம் விடாமா.
ஆரம்பித்த ஓட்டுநர் பேருந்து நிலையம் என்னிடத்தில் வற்புறுத்தினார்கள். அதனுடைய விளைவுதான் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் ஒரு நினைத்தேன், இந்த சக்கர ஆலையை செய்யாருக்கு கொண்டு போக வேண்டும் என்று புலவர் கோவில். எங்களுக்கு உரிமையான தண்ணீரை கேட்கிறோம். அதாவது எங்களுக்கு இவ்வளவு தண்ணி கொடுக்கணும்னு சுப்ரீம் கோர்ட்டு சொல்லியிருக்கு. அந்த தண்ணியை இவன் கொடுக்கல. கிட்டத்தட்ட எனக்கு இன்னைக்கு ஐம்பது டிஎம்சி எனக்கு பற்றாக்குறையில் கொண்டு நிறுத்தியிருக்கு. சரி, தண்ணி இல்லாத காலம் எங்களுக்கு இருக்கு அப்படின்னு அவங்க கேட்டாங்கன்னா, தண்ணி இல்லாத காலத்தில் அப்பொழுது எப்படி தண்ணீரை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று புரோராட்டா பேஸ்ன்னு ஒன்று இருக்கு. அதை காவேரி வாட்டர் மேனேஜ்மெண்ட் அத்தாரிட்டி அது செய்திருக்கணும். ஆனால் அவங்க செய்யலை. அதனுடைய விளைவு தான் இன்னைக்கு உரிமையாக கேட்க முடியல. அதையும் நாங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் நாங்கள் தெரிவிக்கிறோம். அதனால எங்களுக்கு உரிமையானதை நாங்கள் கேட்குறோம். அவங்க உரிமை இல்லாத ஒரு போராட்டத்துக்கு எங்களை இழுத்து இழுக்க பார்க்குறாங்க. இதுவரையில் பதினேழு வருஷங்களுக்கு மேலே காவேரி ட்ரிபுனல் நீதிமன்றம் நடந்தது. நீதி பதினேழு வருஷத்துக்கு மேலே நடந்தது. ஒரு நாள் கூட கர்நாடகா மேகதாதுன்னு வார்த்தை வச்சு சொன்னேன். அதுக்கப்புறம் அந்த ட்ரிபுனலுடைய ஆர்டரு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போச்சு. அங்கே பல வருஷம் நடந்தது. அந்த இடத்துலையும் இந்த மேகதாதுன்னு வார்த்தை சொல்லலை. இன்னைக்கு வந்து மேகதாதுட்டாங்க. அவங்களுக்கு வேக தண்ணி தேவை அப்படின்னு கேட்டீங்கன்னா குடி தண்ணி இருக்கு, அவங்க கேஆர் சாகரில் எடுத்துக்கலாம். இப்போ நாங்கள் எடுத்துக்கல, மேட்டூர்லேருந்து நாங்கள் குடி தண்ணீர் எடுத்துக்கிறோமில்ல, அதான் அவங்க அங்கே எடுத்துக்கலாம். இன்னும் சொல்ல போனால் எங்களுக்கு கொடுத்த தண்ணியில் பதினாறு டிஎம்சி வர குறைச்சிட்டாங்க. அதே மாதிரி இருக்கும்.
இப்போ மக்களுக்கு எது நமக்கு எதிர்ப்பாக போராட்டங்களை தொடங்கி விட்றாங்க. பிஜேபி அதை பண்ணுது. மைசூர், மாண்டியா மாவட்டங்களில் நமக்கு எதிர்ப்பாக அந்த காவிரி பிரச்சனையில்.
அது அவங்க பாலிட்டிக்ஸாக பண்றாங்க. நாங்கள் சட்டப்படி அணுகுகிறோம், அவ்வளோதான்.